மக்களே, எப்படி எல்லோரும் இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஒரு ட்ரிப்புக்காக நம்ம வெஹிக்கிளை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். சாவி போட்டு ஆன் பண்ணிட்டோம். 132 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இப்போ நம்ம மூவ் பண்ணி பார்ப்போம். மூவ் எப்படி ஆகுது, எப்படி மூவ்மெண்ட் ஆகுது, வண்டி பிக்கப் எப்படி இருக்குன்னு அதை பற்றி நம்ம செக் பண்ண போகிறோம். வாங்க, முன்னாடி போய்கிட்டே இருப்போம். மெதுவாக போகலாம். ஓகே, பிரச்சனை இல்லை, நல்லா தான் போய்க்கிருக்கு. ஓகே, மெதுவாக bike இருக்குது. இப்போ மெதுவாக போகுது. ரைட், இப்போ பார்த்திங்கன்னா 15 கிலோமீட்டர் ஸ்பீடு ஒரு ஒன்றுக்கு இருக்குது. 15 கிலோமீட்டர் மெதுவாக மூவ்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒரு டேர்னிங் வருது. டேர்னிங் கிராஸ் பண்ணுறோம் நம்ம இப்போ. ஓகே, பரவாயில்ல. ரெண்டு பக்கம் பிளேஸை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பச்சை பசேன்னு அருமையாக இருக்குது மக்களே. நம்ம ஊர் வந்து அவ்வளோ பசுமையாக. மக்களே, அவுட்ரு பிளேஸ் நம்ம வந்துட்டோம். ஒரு சின்ன விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம வண்டி ஷோரூம் வந்து எடுத்துகிட்டு வரும்போது வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் இந்த வண்டி ஃபஸ்ட் டைம் நான் ஓட்டி பழகுறேன். ஓட்டி பழகும் போது இந்த வந்து ஷோரூமில் சொல்லியிருந்தாங்க, மூணுமே டிஸ்க் பிரேக்குங்க, பிரேக்கு கச்சுன்னு பிடிக்கும் அப்படின்னாங்க. சரி, நம்ம நார்மலாக ஓட்டுறோம் அப்படின்னு நினச்சி தான் நம்ம நார்மலாக ஓட்டுறோம்ட்டு நம்ம எப்பயும் போல் bike ஓட்டுறோம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு ஷோரூம் விட்டு வெளியே வந்துட்டோம். எடுத்துகிட்டு நம்ம சிட்டிக்குள்ளே போக வேணான்ட்டு அவுட்டர்லேயே சுற்றி வந்தோம், பைபாஸ் வழியில். அப்போ நம்ம பிரேக்கு பிடிக்கல அந்த அளவுக்கு. ஏற்றத்தில் இறங்கி ஏற்றி இறக்கத்தில் இறங்கும் போது பிரேக்கு மட்டும் ஒரே ஒரு பிரேக்கை தாங்க பிடிச்சேன். பிரேக்கை பிடிச்சோன்னே அப்படியே ஒரு சில இழுத்து கட்டாப்புக்குள்ளே விட்டு அப்பயே ரொம்ப பக்கு பக்கு பக்குன்னு ஆகிப்போச்சு. இப்போ தாங்க இந்த பக்கம் ஒரு பாலம் போட்டு வச்சுருக்காங்க. பாலத்தில் வண்டி எப்படி போகுதுன்னு தெரியலையே. இழுத்துருமா? இழுத்துருச்சுங்க. வண்டி நல்லா போகுதுங்க. இழுக்காதுன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இல்லை, பரவாயில்ல. ரொம்பக்கும் பள்ளம். ஓகே, பிரச்சனை இல்லை. ஏதோ சொல்லிக்கிட்டே வந்தேன், மறந்துட்டு பார்த்தீங்களா? பிரேக்கு பிடிச்சோன்னே ஒரு பக்கம் இழுத்து கட்டாப்புக்குள்ளே விட்டு அப்படியே எங்கப்பா இது எனக்கு ஃபஸ்ட் டைம் இந்த வண்டியை ஓட்டுனால நம்மளுக்கு தெரியல. சரி, எப்பயும் போல் பிரேக் பிடிச்சா நிற்கும் பார்த்தா பிரேக்கு பிடிச்சின்னு மூணு டிஸ்க்கும் பிடிச்சி கட்டாப்புக்குள்ளே விட்டு வீட்டுக்கு வரக்குள்ளே பெரும்பாடாகி போச்சுங்க. சொல்லப்போனால் மூணு தடவை ரோட்டு கீழே விட்டு தான் நான் வந்தேன் நான். அதே பெரிய விஷயம். எப்பயும் போல் bike ஓட்டுன்னு நினச்சி தான் நம்ம வந்தோம். அதனால தான் கொஞ்சம் மாறிடுச்சு. வணக்கம் மக்களே, வண்டி உப்பாட்டிட்டோம். அங்கே ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, பேசிட்டு வந்தோம். இந்த பாதையெல்லாம் நம்ம போக போகிறோம். அதுக்கு முன்னாடி அப்படி மேலே ஏறி போய் பார்ப்போமா? ஏறு, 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 ஏறு. ஓஹோ ஹோ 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 ஹோ. கண்மாங்க, சூப்பராக இருக்குது பிளேஸு.
நல்ல அருமையான பிளேஸுங்க. தண்ணி நல்லாத்தான் வந்திருக்கு. இப்போ இடையில நல்லா மழை பெஞ்சிருக்கு, நல்லா தண்ணி இப்போ இருக்குது. இல்லாட்டிலாம் முதல்ல ரொம்ப மோசமாக இருக்கும். ஓஹோ, சூப்பர். கண்மா வேலை இப்போ தான் பார்த்துருக்காங்க போல். ஓகே, நம்ம அடுத்து கீழே இறங்கி நம்ம வண்டி அங்கே தான் நிற்கிது. அப்படியே அந்த ரைடு போயிடலாமா? நம்ம வண்டி மேலே வரும், ஆனால் மாட்டிக்கிடுச்சுன்னா சின்ன சிக்கலாகிக்கிறோம். வாங்க நம்ம அடுத்த ரைடுக்குள்ளே போவோம். மேலே ஏறிட்டேன், எப்படி கீழே இறங்க போகிறேன்? அட்டட்டா, இந்த பக்கம் பாதை இல்லை, இந்த பக்கம் பாதை இல்லை. கீழே விழுந்தேன்னு வச்சுக்க, சரிக்கிறோம் சரிக்கிறோம் சரிக்கிறோம். ஓடிட்டேனே ஓடிட்டேனே. பாதை ரொம்ப மோசமாக இருக்குங்க. இடையே நல்லா மழை பெஞ்சதுனால கொஞ்சம் சகதி அதிகமாக தான் அது இருக்குது. இந்த இதெல்லாம் வண்டி எப்படி வருதுன்னு பார்த்துருவோம். ரொம்ப கஷ்டம்தாங்க இந்த பக்கம்லாம் வந்தால். இது ரொம்ப மோசமாக இருக்குது. வண்டி வந்துருமா? My God, road இப்படி மோசமாக இருக்குது. வண்டி எப்படி போகும்? இதில் வண்டி போகுமா? வாய்ப்பு இருக்கா? அடுத்து கிரவுண்டுக்கு போகலாமா? ரொம்ப மோசமாக இருக்குங்க ரோடெலாம், ரொம்ப ரொம்ப மோசம் இதெல்லாம். இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. டூ வீலர் வந்திருக்கோம். வண்டி இழுக்குமா? ஐயோ, என்ன இவ்வளோ பெரிய கல் இருக்குது. இடிக்குமா? இடிக்காது, இடிக்காது, இடிக்காதுங்க. வந்துட்டோங்க வந்துட்டோங்க வந்துட்டோங்க. அடுத்து ரொம்ப அடுத்து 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 வண்டி போயிடுச்சுங்க. அடிங்க. அப்பாடா, வண்டிக்கு அந்த பெரிய இடத்துல இருந்து கிராஸ் பண்ணிட்டோம். வாங்க நேராக போய் பார்ப்போம்.
ஆனால் ரோடு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் இப்போ இடையில நல்லா வேலை பார்த்துருக்காங்க. அதனால் ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல ரோடு. பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குங்க. இந்த மலை அடிவாரத்தில் ஒரு கோயில் இருக்குது, பெருமாள் கோயில். நாங்கள் அடிக்கடி போயிட்டு வருவோம். பைக்கும் போகும், ஆட்டோ போகும், எல்லாமே போகும். நான் இப்போ தான் அந்த மலைக்கு தான் ரொம்ப மோசமாக இருக்குது. செம்மையாக இருக்குங்க பிளேஸ்லாம், சூப்பர் பிளேஸு. நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அப்படி போனீங்கன்னா இது எந்த பக்கம் பாதை, எந்த பக்கம் போகலாம், எந்த பக்கம் போவோம். ஓகே, ஏதோ ஒரு பாதை அடிச்சு போயிடலாம். ரைட். பாதையெல்லாம் வண்டியெல்லாம் வண்டி பிரச்சனை இல்லைங்க. வண்டி சூப்பராக இருக்குங்க. இழுவெல்லாம் நல்லா இழுக்குது. இன்னும் ரோடை காணோம், ரோடை காணோம். எங்கிட்டு ரோடு இருக்குது? அடே எங்கள் அப்பா, ரொம்ப மோசங்க ரோடு. கல்லெல்லாம் குமிச்சு வச்சுருக்காங்களே. இதெல்லாம் ரோடா என்ன இதுன்னு தெரிய மாட்டுது. அட்டி இதாங்க மக்கள் பாருங்க. எங்கப்பா டிராக்டரு வர முடியாத நிலமையில இருக்குது. கல் அவ்வளோ கல் போட்டு வச்சுருக்காங்க. ஆமாம், பள்ளம் நல்ல பள்ளமாக இருக்குங்க. வண்டி ரொம்ப கிராஸ் ஆகுது. வண்டி போகுது, வண்டி போகுது, போய்கிட்டே இருக்குது. அந்த ரோடு வரைக்கும் இந்த ரோடு பரவாயில்லைங்க. ரோடு இது நல்லா தான் இருக்குது. மோசம்லாம் சொல்ல முடியாது இந்த ரோடை, மோசம்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இது பதியுமே, பதிஞ்சா ரொம்ப கஷ்டமாச்சே. ஸோ அடிங்க, வண்டி இழுத்துருச்சுங்க. சூப்பர், வண்டி இழுக்குதுங்க, வண்டி இழுத்துருச்சுங்க, இழுத்துருச்சுங்க. ஐயோ, எவ்வளோ மோசம், இதெல்லாம் ரொம்ப மோசமானுங்க. என்ன பதியுது, சூப்பருங்க.
பெரிய இடத்துலேருந்து தப்பிச்சிட்டோம் மக்களே. பெரிய பாதையிலேருந்து வந்துட்டோங்க. ஆனால் ஏதோ டயரில் ஒரு சின்ன சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. அது என்ன சவுண்டுன்னு தெரியல. என்னங்க இது அதோட மோசமாக இருக்குது. bike போகுமா? போகுமா போகாதா? போகுமா போகாதா? நாங்கள் வேலி போட்டு வச்சுருக்காங்க. வண்டி போகாது போல், வண்டி போகாது. மக்களே, இந்த பக்கம் வழி இல்லாத காரணத்தால் இங்கே நிற்கிறேன். அங்கிட்டு போனீங்களா சூப்பர் பிளேஸ் இருக்குது, நல்லா இருக்குங்க இடம்லாம். ரோடை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப மோசமாக இருக்குது. இதில் வண்டியே bike வந்தாலும் சரி, ஆட்டோ வந்தாலும் சரி, டாட்டா ஏசி வந்தாலும் இந்த இடத்துல நல்லா பதியும். ஆனால் நம்ம வண்டி வருது பார்த்தீங்களா, சிங்க குட்டிங்க. வண்டி சூப்பராக இருக்குங்க, குறைகள்லாம் சொல்ல முடியல. வண்டி இழுவுனா நல்லா இழுக்குது, தாராளமாக வண்டியை ஓட்டலாம், சூப்பராக இருக்குங்க. ரெண்டு பிரதர்ஸ் வந்தாங்க. அவங்க நிலைமைகளை வந்து நம்மகிட்ட சொல்லிட்டு போனாங்க. ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது, பல வருஷங்களாக அப்படித்தான் இருக்குது, தோட்டத்துக்கு கூட போயிட்டு வர முடியல அப்படின்னு அவங்களுடைய வேதனையை சொல்லிட்டு தான் செஞ்சாங்க. என்ன செய்து, தோப்பு வச்சு நம்ம பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான் தலைவரே. ஆனால் அதான் சொல்கிறேன், இந்த பக்கமாக ரோடு மட்டும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்க, நல்லா இருக்கும் தலைவரே. மக்களே, வண்டியெலாம் செம்மையாக இழுக்குது மக்களே. ஒரு டூ வீலர் பார்த்தீங்க, அதே கொஞ்சம் கஷ்டப்பட்டு போச்சு. ஆனால் நம்ம வண்டி அப்படிலாம் இல்லைங்க, செம்மையாக இழுத்துட்டு போயிடுச்சு. நான் ஏதோ வண்டி இழுக்காது, ரொம்ப மோசமாக இருக்கும், எலக்ட்ரிக் வீல அப்படியே உட்காந்துக்க நான் எதிர்பார்த்தேன். ஆனால் செங்கக்குட்டி மாதிரி வண்டி போச்சுங்க. குறைகள் எதுவும் கிடையாது இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும்.
லோடும் வச்சுக்கலாம். கில்ஸில் எவ்வளோ, கில்ஸில் மட்டும் நான் செக் பண்ணலை. அடுத்து கில்ஸில் செக் பண்ணி பார்த்துடலாம். அடுத்து வாங்க நேராக போய் பார்த்துருவோம் பார்த்துருவோம் பார்த்துருவோம். மக்களே, மேலே பார்த்தீங்கன்னா அது கண்மா வந்து புதுசாக போட்டதுனால கொஞ்சம் மேடாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துடலாமே, மேலே வண்டி இழுக்குதானே பார்த்துருவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மக்களே, நம்ம வண்டியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எப்படி இருந்தது இப்படி ஆயிடுச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா சகதி, எக்கச்சக்கமாக சகதி, வண்டியெல்லாம் மோசமாகி போச்சுங்க. டயர் மாதிரி எனக்கு தெரியலங்க, எல்லாம் களிமண்ணாக இருக்குது. இதெல்லாம் மோசம், ரொம்ப மோசங்க. ஆனால் டயர்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. கம்மன் சைடெலாம் ஒன்றும் குறைலாம் சொல்ல முடியாது. வண்டியில் இழுவை செம்ம இழுவை இழுவையாக இருக்குது. வண்டி ட்ராப் ஆக வாய்ப்பே இல்லை. இவ்வளோ தூரம் வண்டி ட்ராப் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, மோட்ரு பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட டயரு அந்த களிமண் படாமல் இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள்.